ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தில் புனே நகரின் மையப்பகுதியில் கம்பீரமாக உயர்ந்து நிற்கும் ஒரு கோட்டை. அதோட ஒவ்வொரு செங்கல்லையும் ஒவ்வொரு சுவர்லையும் ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தின் பெருமையையும் ஒரு இளவரசனின் துயரமான மரணத்தையும் துரோகத்தின் நிழலையும் ஒரு தேசத்தின் வீழ்ச்சியையும் தனக்குள்ள புதைச்சு வச்சிருக்குது. அதுதான் ShaniwarWada. இது வெறும் ஒரு கோட்டை மட்டும் கிடையாது. மராட்டிய பேரரசின் மையமான பேஷ்வாக்களின் அரச வம்சத்தின் அதிகார மையமாக திகழ்ந்த இந்த அரண்மனை இந்தியாவின் மிக பயங்கரமான பேய்க்கதைகள்ல ஒன்றின் பிறப்பிடமாகவும் அறியப்படுது. ஒரு புறம் அசைக்க முடியாத ஆட்சியின் பெருமை, மறுபுறம் ரத்தம் தோய்ந்த துயரங்கள், சூழ்ச்சிகள் மற்றும் ஒரு தேசத்தின் வீழ்ச்சி. வாங்க, சனிவார்வாடாவின் பிரம்மாண்டமான அழகையும் அதோட இருண்ட ரகசியங்களையும் நாராயணராவின் அலறல் சத்தத்தையும் தேடி ஒரு திகில் பயணத்தை நாம தொடங்கலாம். ShaniwarWada புனே நகரின் மூத்த அடையாளங்கள்ல ஒன்னா இருக்குது. இதோட கட்டுமான பணிகள் கிபி 1732ஆம் வருஷம் ஜனவரி 10ஆம் தேதியிலிருந்து பேஷ்வா பாஜிராவ் அவங்களால தொடங்கப்பட்டிருக்குது. பாஜிராவ் மராட்டிய பேரரசின் ஸ்தாபகரமான சத்ரபதி சிவாஜி மகாராஜாவின் நேரடி வாரிசான சத்ரபதி சாகுஜி மகாராஜாவின் கீழ் ஒரு திறமையான பிரதம மந்திரியாக வேலை செஞ்சிருக்காரு. பாஜிராவ் தன்னோட தீரமிக்க போர் திறனாலும் ராஜதந்திரத்தாலும் மராட்டிய பேரரசை விரிவுபடுத்தி அதை இந்தியாவோட மிக சக்தி வாய்ந்த சாம்ராஜ்யங்கள்ல ஒன்னா மாத்தியிருக்காரு. ShaniwarWada பாஜிராவின் கனவு திட்டமா உருவானது. ஆரம்பத்துல ஒரு எளிய மர மாளிகையா தொடங்கப்பட்டாலும் அதுக்கப்புறம் படிப்படியா விரிவுபடுத்தப்பட்டு ஒரு பிரம்மாண்டமான கோட்டையா உருவெடுத்திருக்கு. இது மொத்தம் 7 அடுக்குகளை கொண்ட ஒரு மரக்கட்டிடம் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க. ஆனா அதோட முக்கிய வாயில் அப்புறம் சில பாதுகாப்பு சுவர்கள் மட்டும்தான் கற்களால கட்டப்பட்டிருக்கு. மற்ற பகுதிகள் உயர்தர தேக்கு மரத்தால கட்டப்பட்டு அதன் மீது அழகான ஓவியங்களும் வேலைப்பாடுகளும் செதுக்கப்பட்டுச்சு. கோட்டையின் பிரதான நுழைவாயில் டெல்லி தர்வாசா அப்படின்னு சொல்லப்படுது. இது டெல்லி வரைக்கும் மராட்டியர்களின் ஆதிக்கம் பரவும் அப்படிங்கிற பாஜிராவின் கனவை உணர்த்துவதா சொல்லப்படுது. இந்த கோட்டையின் கட்டுமானத்துக்கு அப்போதைய மதிப்புல சுமார் 16,110 ரூபாய் செலவாயிருக்கு. இது அந்த காலகட்டத்துல ஒரு பெரிய தொகையா இருந்திருக்கு. ShaniwarWada மராட்டிய பேரரசின் அரசியல் அப்புறம் நிர்வாக மையமாகவும் செயல்பட்டிருக்கு. இங்கிருந்து தான் பேஷ்வாக்கள் தங்களோட சாம்ராஜ்யத்தின் ஒவ்வொரு பகுதியையும் கட்டுப்படுத்தி மராட்டியர்களின் புகழை இந்தியாவின் மூலை முடுக்குகளுக்கும் பரப்பியிருக்கிறாங்க. ShaniwarWada அதோட தனித்துவமான கட்டிடக்கலை பாணிக்காக பாராட்டப்படுது. இது முகலாய அப்புறம் ராஜபுத்திர பாணிகளின் கலவையா இருக்குது. கோட்டையின் உட்புறத்தில் உள்ள அரண்மனைகள், தூண்கள் அப்புறம் கூரைகள் எல்லாமே அழகான தேக்கு மரத்தால கட்டப்பட்டு நுணுக்கமான வேலைப்பாடுகள்னால அலங்கரிக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைப்பாடுகள் பேஷ்வாக்களின் செல்வ செழிப்பையும் கலை ஆர்வத்தையும் காட்டுது. கோட்டையில பல பெரிய மண்டபங்கள் இருந்திருக்கு. அவை பொதுமக்களை சந்திக்கவும் ராஜ தர்பார் நடத்தவும் விழாக்களுக்கும் பயன்படுத்தியிருக்காங்க. கோட்டைக்கு உள்ள அழகிய நீரூற்றுகளும் செழிப்பான தோட்டங்களும் இருக்குது.
இது எல்லாமே கோட்டையின் வெப்பத்தை தணித்து கண்களுக்கு குளிர்ச்சியூட்டும் அழகை கொடுத்திருக்குது. குறிப்பா அகாயி காஞ்சா அப்படிங்கிற தாமரை பூ வடிவ நீரூற்று 16 அடுக்குகளை கொண்டு அற்புதமான நீர் விளையாட்டுக்களை வச்சிருந்தது. கோட்டை சுற்றி உயரமான கற்கள் அப்புறம் மரச்சுவர்கள் கட்டப்பட்டிருக்கு. பல நுழைவாயில்களும் கண்காணிப்பு கோபுரங்களும் அமைக்கப்பட்டிருக்குது. டெல்லி தர்வாசா, மஸ்தானி தர்வாசா, கணேஷ் தர்வாசா, ஜம்புல் தர்வாசா, நாராயண் தர்வாசா அப்படின்னு 5 முக்கிய வாயில்கள் இருந்திருக்கு. இது ஒன்னொன்னுமே தனித்துவமான வடிவமைப்பையும் பாதுகாப்பையும் வச்சிருந்தது. கோட்டைக்கு உள்ள பேஷ்வாக்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கும் அவங்களோட ஊழியர்களுக்கும் தனித்தனி குடியிருப்புகள் இருந்திருக்கு. இது அனைத்துமே ராஜ பரம்பரைக்கு ஏற்ற ஆடம்பரத்தோட வடிவமைக்கப்பட்டிருக்கு. ShaniwarWada பேஷ்வாக்களின் பெருமை மிக்க அடையாளமாக இருந்தாலும் அவங்களோட வீழ்ச்சிக்கும் பல துயரமான சம்பவங்களுக்கும் இதுவே களமா அமைஞ்சிருக்குது. சனிவார்வாடாவின் சுவர்களில் பொதிந்துள்ள மிகவும் பிரபலமான மற்றும் திகிலூட்டும் கதை 5வது பேஷ்வா நாராயணராவின் மரணம் பற்றியதுதான். நாராயணராவ் வெறும் 16 வயசுல பேஷ்வாவா பதவியேற்றிருக்காங்க. ஆனா அவரோட மாமாவும் முன்னாள் பேஷ்வா ராகோபா அப்புறம் அவரது மனைவி ஆனந்திபாய் இவங்க எல்லாருமே நாராயணராவை கொலை செய்ய திட்டமிட்டிருக்காங்க. 1770வது வருஷம் ஆகஸ்ட் மாசம் நாராயணராவ் அரண்மனைக்கு உள்ளேயே இரத்த வெள்ளத்துல குத்தி கொல்லப்பட்டாரு. ஒரு சோகமான இரவில் மாமா ராகோபாவின் உத்தரவின்படி அனுப்பப்பட்ட காவலர்கள் நாராயணராவை பிடிக்க முயன்ற போது அவர் உதவி கேட்டு ஓடியிருக்காரு. மாமா என்னை காப்பாற்றுங்கள் அப்படின்னு உரத்த குரல்ல கத்துனதா சொல்லப்படுது. ஆனா அவரோட முயற்சி பலிக்கல. அவர் கொடூரமா கொல்லப்பட்டாரு. அவரோட உடல் ரகசியமா சவப்பெட்டியில வச்சு நாசிக் நதியில எரியப்பட்டிருக்கு. இந்த கொலை மராட்டிய பேரரசுல ஒரு பெரிய சலசலப்பையும் அதிகார போட்டியையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த பயங்கரமான நிகழ்வுக்கு அப்புறம் ShaniwarWada ஒரு சாபக்கேடான இடமா மாறிடுச்சு அப்படிங்கிற நம்பிக்கையும் பரவுது. நாராயணராவின் மரணம் ஒரு ஆரம்பம் மட்டும்தான். ShaniwarWada அதுக்கப்புறம் பல அரசியல் சூழ்ச்சிகளுக்கும் அதிகார போட்டிகளுக்கும் குடும்ப சண்டைகளுக்கும் சாட்சியா இருந்திருக்கு. இது பேஷ்வாக்களின் குடும்பத்துக்குள்ளேயே ஒரு விரிசலை ஏற்படுத்தி அவங்களோட பலவீனத்துக்கு வழிவகுத்திருக்கு. பேஷ்வாக்களின் உள் சண்டைகளும் பலவீனங்களும் ஆங்கிலேயர்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு. 1818 மூன்றாவது ஆங்கிலோ மராட்டிய போர்ல பேஷ்வாக்கள் ஆங்கிலேயர்களிடம் தோல்வியடைஞ்சாங்க. இது மராட்டிய பேரரசின் முடிவையும் சனிவார்வாடாவின் அதிகார வீழ்ச்சியையும் குறிக்குது. கோட்டை ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டு கீழ் வந்துருச்சு. 1828ஆம் ஆண்டு கோட்டையில ஒரு பெரிய தீ விபத்து ஏற்பட்டுச்சு. 7 நாட்கள் நீடிச்ச இந்த தீ கோட்டையின் பெரும்பாலான மர கட்டமைப்புகளை அழிச்சிருச்சு. கற்களால் ஆன சுவர்கள் மட்டும்தான் மீதம் இருந்துச்சு. இந்த கோட்டை மறுபடியும் கட்டப்படல. இது பேஷ்வாக்களின் வீழ்ச்சியும் மராட்டிய பேரரசின் முடிவையும் ஒரு குறியீடா உணர்த்துவதா கருதப்படுது. நாராயணராவின் கொலைக்கு அப்புறம் அவரோட அலறல் சத்தம் இன்னைக்கும் சனிவார்வாடாவின் சுவர்களுக்குள்ள ஒலிக்கிறதா மக்கள் நம்புறாங்க.
குறிப்பா பௌர்ணமி இரவுகள்லையும் அவரோட மரணம் நடந்த அக்டோபர் மாதத்துலையும் மாமா என்னை காப்பாற்றுங்கள் அப்படிங்கிற அலறல் சத்தம் கேட்கிறதா பல கதைகள் பரவி வருது. இந்த சத்தம் கோட்டையை பார்வையிடுறவங்களுக்கு ஒரு திகிலூட்டும் அனுபவத்தை கொடுக்குது. நாராயணராவின் ஆவி தவிர கோட்டையில பிற அமானுஷ்ய நிகழ்வுகளும் நடைபெறதா மக்கள் சொல்றாங்க. மர்மமான ஒலிகள், உருவங்கள், அப்புறம் விசித்திரமான அனுபவங்கள் கோட்டையின் பயங்கரமான புகழை அதிகரிக்குது. இந்த கோட்டை வரலாற்றின் ஒரு இருண்ட பக்கத்தை, ஒரு பயங்கரமான எச்சரிக்கையை தன்னகத்தே கொண்டிருக்கு. இன்று சனிவார்வாடா ஒரு முக்கிய சுற்றுலா தலமாகவும் மகாராஷ்டிராவின் வரலாற்றின் முக்கிய சின்னமாகவும் திகழுது. கோட்டையின் பிரம்மாண்டமான டில்லி தர்வாசா, கணேஷ் தர்வாசா மற்றும் பிற வாயில்கள் இன்னைக்கும் பார்வையாளர்களை வரவேற்குது. அவற்றின் மீதுள்ள கூர்மையான இரும்பு முட்கள் எதிரி யானைகள் கோட்டை தாக்காமல் தடுக்க பயன்படுத்தப்பட்டிருக்கு. கோட்டைக்கு உள்ளே இருக்கும் தோட்டங்கள் அப்புறம் நீர்நிலைகள் புதுப்பிக்கப்பட்டு பார்வையாளர்களுக்கு ஒரு அமைதியான சூழலையும் கொடுக்குது. கோட்டையின் சுவர்களில் பேஷ்வாக்களின் வாழ்க்கை, அவங்களோட சாதனைகள் மற்றும் நாராயணராவின் மரணம் பற்றிய தகவல்கள் இடம்பெற்றிருக்கு. மாலையில சனிவார்வாடாவின் வரலாற்றையும் பேஷ்வாக்களின் எழுச்சி அப்புறம் வீழ்ச்சியும் விவரிக்கும் ஒரு அற்புதமான ஒளி மற்றும் ஒளி நிகழ்ச்சி நடத்தப்படுது. இது கோட்டையின் வரலாற்றை உயிருடன் கொண்டு வர்ற மாதிரி இருக்குது. கோட்டையின் பிரம்மாண்டமான கட்டிடக்கலை, அதன் பண்டைய அழகு மற்றும் மர்மமான சூழல் அற்புதமான புகைப்படங்கள் எடுக்க ஏற்றதா இருக்கும். ShaniwarWada வெறும் ஒரு வரலாற்று நினைவு சின்னம் மட்டும் கிடையாது. இது ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தின் கனவுகளையும், ஒரு இளவரசனின் மரண அலறல்களையும், ஒரு தேசத்தின் வீழ்ச்சியையும் தன்னோட சுவர்களுக்குள்ள பொதிஞ்சு வச்சிருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.